அனைவருக்கும் வணக்கம். டெட்டுக்கான Aathirai Tamil சேனலிருந்து தமிழ் வினா விடைகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, பரமார்த்த குறுகதை நூலை படைத்தவர் வீரமாமுனிவர். ரெண்டாவது கேள்வி, வீரமாமுனிவர் இயற்றிய தமிழ் இலக்கண நூல் தொன்னூல் விளக்கம். மூணாவது கேள்வி, தமிழ் போர்ச்சுகீசிய அகராதியை இயற்றியவர் ராபர்ட் டி நோவ்லி. நாலாவது கேள்வி, சதுரகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். அஞ்சாவது கேள்வி பாருங்க, நீதிவெண்பா, கொன்றைவேந்தன், உலக நீதி ஆகியவற்றை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் சீகன் பால்கு. ஆறாவது கேள்வி பாருங்க, தமிழ் இலக்கண நூலை லத்தீன் மொழியில் இயற்றியவர் சீகன் பால்கு. ஏழாவது கேள்வி, திருக்குறளில் அறத்துப்பாலை மட்டும் மொழிபெயர்த்து விளக்கம் எழுதியவர். திருக்குறளில் அறத்துப்பாலை மட்டும் மொழிபெயர்த்து விளக்கம் எழுதியவர் பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ். இந்த திருக்குறளில் அப்படின்றது கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.